Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ரிலேட்டடான ஒரு முக்கியமான வீடியோ தான். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து வருது. இந்த வளர்பிறை சஷ்டி விரதத்தை குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி வந்து விரதம் இல்லாமல் வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நிறைய டவுட்ஸும் வந்து வீடியோவில் கேட்டிருந்தாங்க லாஸ்ட் வீடியோவில். என்னது அப்படின்னா, அக்கா விரதம் இருந்து தான் வந்து சாமி கும்பிடணுமா, விரதம் இல்லாமல் எப்படி வழிபடுறது, அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு வேளை பீரியட்ஸ் டைமாக இருக்குது அப்படின்னா இந்த விரதத்தை நாங்கள் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஒவ்வொரு மாதமுமே வந்து வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து என்றைக்கு வருது, அந்த வளர்பிறை சஷ்டி விரதத்துக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைக்காக எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போடுறது வந்து. அந்த வளர்பிறை சஷ்டி விரதம் நாளைக்கு 8ஆம் தேதி, அதாவது நாளைக்கு 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து வருது. நாளைக்கு நீங்கள் இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் இருந்து முருகனோட அருளை பெற்று குழந்தை பாக்கியத்தையும் பெறலாம். பட் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, விரதம் இருந்து தான் வந்து வழிபடணுமா, விரதம் இல்லாமல் வழிபடும் முறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரொம்ப சிம்பிளுங்க, ஒன்றுமே இல்லை. காலையில் 6 மணிக்கே, அதாவது நாளைக்கு விரதம் ஆரம்பிக்குது அப்படின்னா நாளைக்கு காலையில் 6 மணிக்கே நீங்கள் வந்து விளக்கேற்றி சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஷட்கோண கோலம் போட்டு 6 நெய் தீபம் ஏற்றி வெத்தலை பாக்கு கம்பல்சரி வச்சிடணும். வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் எதுவோ, பாலோ பழமோ இல்லை என்னவோ, இல்லை வீட்டில் நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு ஸ்பெஷலாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அதை நீங்கள் வந்து ஸ்பெஷலாக பண்ணி சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அந்த பிரசாதத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்க இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து அன்றைக்கி ஃபுல் டே வந்து வீடு வந்து நல்லா சுத்தபத்தமாக இருக்கணும். கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடாது, நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம அன்றைக்கி ஃபுல் டே வந்து நீங்கள் முருகனோட சிந்தனையில் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், அப்புறம் அருணகிரிநாதரோட திருப்புகழ் இப்படி எல்லாமே படிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக முருகன் சிந்தனையிலே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மனசும் உடம்பும் நல்லாவே வந்து ஒரு அமைதியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் திருப்பியும் இதே மாதிரியே நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணி விலகி வீட்டில் கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் நெய் தீபம் ஏற்றி முடிஞ்சால் அர்ச்சனை பண்ண முடிஞ்சால் அர்ச்சனை பண்ணி முருகனோட கந்த சஷ்டி கவசம் புக்கு ஏதாச்சும் ஒன்று கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அங்கே போய் உட்காந்து அதை நல்லா பாடிட்டு படிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாம். அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் வந்து சாப்பாடு வந்து நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம சுத்தமாக வீட்டிலேயே செஞ்ச தயிர் சாதம் இல்லைனா வந்து வெறும் இட்லி அந்த மாதிரி ஏதாவது சுத்தமாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி விரதம் இருந்து பட்டினி கிடக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லவே இல்லை. அதே மாதிரி சில பேர் கேட்பீங்க, வேலைக்கு போகிறதுனால என்னால் 2 நேரம் வந்து வீட்டில் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. காலையில் மட்டும் நீங்கள் வீட்டில் செஞ்சு கும்பிட்டுட்டு வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா திருப்பி நைட்டு நீங்கள் வரும்போது முருகன் கோயிலுக்கு போயிட்டு நான் சொன்ன மாதிரி முருகன் கோவிலில் சில கோவில்களில் வந்து அபிஷேகம் ஆராதனைலாம் நடக்கும். அப்போ முருகனை குளிர்விக்கிற மாதிரியான தயிர், பால், அப்புறம் வந்து சந்தனம், இளநீர் இந்த மாதிரி ஏதாவது அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து சீக்கிரமாக கர்ப்பமாகறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்து அன்றைக்கி விரதத்தை நீங்கள் வந்து நல்லபடியாக விரதம், அதாவது பட்டினி விரதம் இருக்காமலே அந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் வழிபட்டுக்கலாம். இதுவும் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். விரதம் இருந்து அந்த மாதிரி கஷ்டப்பட்டால் தான் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் முழு நம்பிக்கையோட மனதார வேண்டுதலோட முருகனை நம்புனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகனோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா எனக்கு வந்து பீரியட்ஸ் டேவாக இருக்குது, அப்போ நான் என்ன பண்ணுறது, நான் வந்து விரதம் இருக்கணும்னு நான் நினச்சேன், ரொம்ப ஆசையாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகி 4வது நாள் வருது அப்படின்னா உங்களுக்கு அப்போ வந்து எதுவுமே படாது அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு தாராளமாக விரதம் இருக்கலாம். இல்லை இடைப்பட்ட நாள், முதல் நாள் இரண்டாவது நாள் வருது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களால் உங்கள் உடல் வந்து ஒத்துழைக்கும், உங்களுக்கு வந்து ரொம்ப டயர்ட்னஸ் இருக்காது அப்படின்னா நீங்கள் விரதம் இருக்கலாம். ஆனால் வீட்டில் செய்ய வேண்டிய பூஜை முறைகளை வீட்டில் உங்கள் கணவரையோ இல்லை உங்கள் வீட்டில் யாராச்சும் பெரியவங்க இருக்காங்க, இல்லை அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள செய்ய சொல்லி நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்துக்கலாம். மற்றபடி விரதம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.